வணக்கம், என்னோட பேர் செந்தில்குமார். எனக்கு ஊர் திருநெல்வேலி. நாங்கள் வந்து பெண்களினுடைய முன்னேற்றத்திற்காக ஆர்மாஸ் ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர் சார்பில் பியூட்டிஷியன் பயிற்சியும் ஆரோக்கியம் சார்ந்த பொருட்களையும் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். இந்த வியாபாரத்தில் ஏற்கனவே 21 ஆண்டுகள் முன் அனுபவம் உள்ள நிறுவனத்தோடு நாங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதன் மூலமாக தமிழகம் முழுவதும் நிறைய பெண்களுக்கு பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து இலவசமாக வழங்கிட்டு இருக்கிறோம். இதன் மூலமாக எங்களுடைய இணைப்பில் கிட்டத்தட்ட 4000 பெண்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதில் 100 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் 1000 பெண்கள் சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதற்குண்டான சிறப்பு பயிற்சி வகுப்பு இன்றைக்கு வந்து திருநெல்வேலி ஹோட்டல் பால்மரா ஹோட்டலை வச்சு நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அதற்கு தமிழகம் முழுவதும் இருந்து பல பெண்கள் இங்கே வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. அவங்க இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பயனடைஞ்சு அவங்க இந்த பயிற்சியை முழுமையடைஞ்சதுனால அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்குறோம், ப்ளஸ் அவார்டு வழங்க இருக்கிறோம். ஸோ இதில் மென்மேலும் பெண்கள் கலந்து பயனடையணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். Thank you friends.
வணக்கம், என்னோட பேர் வந்து கிருஷ்ணவேணி. நான் திருநெல்வேலியில இருக்கிறேன். ஆர்மாஸ் ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர் run பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோர்ஸ் வந்து நாங்கள் யாருக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பாதிக்கணும்னு என்ன இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு, பியூட்டிஷியன்ல இன்ட்ரெஸ்டடு, வெளியில ஃபீஸ் கட்டி படிக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க, ஸோ ஹஸ்பண்டோட இன்கம் பத்தல, எனக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல அப்படின்னு இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு இந்த கோர்ஸை நாங்கள் வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, படிக்கும் போதே அவங்களுக்கு ப்ராக்டிஸ், ஒரு கஸ்டமர் கிட்ட எப்படி பேசணும், எப்படி சம்பாதிக்கணும், money management, so presentation skills, இது எல்லாமே எஜுகேஷன் அவங்களுக்கு கொடுக்குறோம். படிச்சு முடிச்சோடனே எங்களுடைய சர்டிஃபிகேட்ஸும் அவங்களுக்கு கொடுத்து எங்களுடைய இன்ஸ்டியூட்டுக்கு நாங்கள் ட்ரைனராகவும் செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். இது போக அவங்களுக்கு வந்து சோசியல் மீடியாலையும் எப்படி டெவலப் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பொண்ணு தன்னோட ஃபேமிலிக்கு ஃபினான்சியல் ரீதியாக என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தொழிலையும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிலையும் அவங்க வந்து பெருசா முன்னேற மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணி கொடுத்துட்டு இன்னைக்கு 4000 ஸ்டூடெண்ட்ஸை நாங்க வந்து டீச் பண்ணியிருக்கோம். 1000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல சம்பாதிக்க வச்சிருக்கோம். மாசம் மாசம் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய பல பெண்களை இன்னைக்கு இந்த ஆர்மாஸ் ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்களும் யாரெல்லாம் வந்து உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறீங்களோ, எங்களோட ஆர்மாஸ் ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர்ல ஆன்லைன் கோர்ஸும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், ஆஃப்லைன் கோர்ஸும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கிளாஸோட டீட்டெயில்ஸ் எங்கள்கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் கொண்டு வரும். Thank you friends, thank you. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, ஸோ தச்சநல்லூர் பைபாஸ்ல நம்மளோட ஆஃபீஸ் இருக்கு. நியூ காலனி, மேலக்கரை நியூ காலனில என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 9626328138.
என்னோட நேம் உமா. நான் வந்து ஆர்மாஸ் ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர்ல ட்ரைனராகவும் இருக்கேன். இதில் தான் படிச்சுட்டு இருக்கேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து விவசாயம் தான் பார்க்குறாங்க. அதில் இந்த அக்ரி ப்ராடக்ட்டும் வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வெஸ்டீஜில் தான் அக்ரி ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறோம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.